Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னா, இந்துமதி அவர்கள் எழுதிய கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு அத்தியாயம் இருக்குது. நம்ம தினம் ஒரு அத்தியாயம்ங்கிற விதத்தில் இந்த கதையை தொடரலாம். நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் ஒன்று. ஹரிஸ் வந்திருக்கிறான். கல்லூரியின் கடைசி நாளன்று விருந்திற்கும் பிரிவு உபச்சார விழாவிற்கும் பின்னர் புரொபசர்களிடம் விடைபெற்று ஹாஸ்டல் அறையை காலி செய்து வார்டனிடம் சொல்லிவிட்டு முகம் நிறைய சோகமும் நெஞ்சு நிறைந்த கனமுமாக ஹவுரா மெயில் ஏறியவன் இன்று வந்திருக்கிறான். ஆறு மாத இடைவெளிக்கு பின்னர் நண்பர்களை பார்க்க ஏக்கத்தில் ஓடி வந்திருக்கிறான். பிற்பகல் தூக்கம் கலைந்து காப்பிக்காக காத்திருந்த சமயத்தில் நேரில் செய்தி தெரிவிக்கப்பட்டதும் முகம் பளிரென்று பிரகாசித்தது சத்யாவுக்கு. நிஜமாவாடா சொல்ற என்று கேட்டான். நிஜமாதாண்டா, பொய் சொல்ல நான் அடையாறிலிருந்து பஸ் பிடிச்சு மயிலார் ஓடி வந்திருப்பேனா மயிலாப்பூர் ஓடி வந்திருப்பேனா என்று கேட்டான். எப்போ வந்தானாம் என்றான் நண்பன். இப்போதான் ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணினான். ஸ்வாக ஹோட்டல்ல தங்கியிருக்கானாம். உடனே எல்லாரையும் பார்க்கணும்னா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஸ்வாகா வர சொல்லிட்டு உனக்கு டெலிஃபோன் வசதி இல்லாததால் தான் நான் நேர்ல வந்தேன் என்றான் நண்பன். இரு, இதோ ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் என்று போனான். சந்தோஷத்தில் மனசு படபடக்க பிரம்பு பிரம்பு நாற்காலியை இழுத்து போட்டு நண்பனை உட்கார சொல்லிவிட்டு உள்ளே ஓடினான் சத்யா. அம்மா, ஹரிஸ் வந்திருக்கானா, நான் போறேன், எனக்கு இப்போ காப்பி வேண்டாம் என்று கூறினான் சத்யா. காப்பி மட்டுமா, உனக்கு இனி சாப்பாடு கூட இறங்காதே என்றாள் அம்மா. சமையல் அறையிலிருந்து அம்மா சொன்னதை கேட்க இவன் சிரித்து கொண்டான். அவசர அவசரமாய் உடை மாற்ற தொடங்கினான். ஹரிஸ் வந்திருக்கிறான். இவனது மிக நெருக்கமான நண்பன் வந்திருக்கிறான். அவனுக்காகவே இவன் படிக்க நினைத்த சிவில் இன்ஜினியரிங்கை விட்டுவிட்டு மெக்கானிக்கல் சேர்ந்தான். ஹாஸ்டல் அறையில் அவனுடனே இருந்தான். ஹரிஸ் என்றதும் எப்போதும் நினைவிற்கு வருகிறது அந்த துடப்பக்கட்டை நிகழ்ச்சி அப்போதும் நினைவிற்கு வந்தது. ஹரிஸ் கல்லூரியில் சேர்ந்து அவனை நெருங்கி வந்த புதிது. ஏய் சத்யா, என் அர்ச்சனாவுக்கு லெட்டர் எழுத போறேன். Tell me you beautiful what you mean love you so much என்பதை எப்படிடா தமிழில் எழுதுவேன் என்று கேட்டான். இவன் யோசித்து சொன்னான், I love you துடப்பக்கட்டை அப்படின்னு எழுதுடா என்று. துடப்பக்கட்டைனா என்னடா அர்த்தம் என்று கேட்டான். My sweet ஏஞ்சல்னு அர்த்தம் என்றான். எப்படி ஸ்பெல் பண்றது, எழுதி காட்டு என்றான். இவன் எழுதி காட்டினான் துடப்பக்கட்டை என்று. ஹரிஸ் ஒரு மாணவனின் பவ்யத்துடன் எழுதி தன் காதலிக்கு பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட எதிர்கால மனைவிக்கு ஒரு அருமையான தமிழ் வார்த்தையை கற்றுத் தருகிற ஆர்வத்தோடு my dear துடப்பக்கட்டையே எழுதி அனுப்பினான்.
அதன் அர்த்தத்தை விளக்கி தன்னையும் அது போலவே கூப்பிடச் சொன்னான். அவளும் அது போலவே my dear Harish தொடப்பக்கட்டை என்று திருப்பி எழுதினியதை பெருமையோடு நண்பர்களுக்கும் படித்து காட்டினான். சத்யா துடப்பக்கட்டை என்பதற்கு ஸ்வீட் ஏஞ்சல் என்ற அர்த்தம் என்று தான் சொல்லிக் கொடுத்ததை எல்லோரிடமும் சொல்லி அவர்களையும் அதே அர்த்தம்தான் என்று தலையாட்ட வைத்திருந்தான். அன்று ஹரிஸ் கடிதத்தை படித்தபோது அத்தனை பேரும் குறும்பு சிரிப்பாக சிரித்து கொண்டு பேசாமல் இருந்து விட்டார்கள். இது நடந்து ஒரு மாதத்திற்கு பின்னால் ஒரு நாள் ஹரிஸ் கையில் கடிதத்தோடு கல்லூரியில் ஓடி வந்தான். ஏய் சத்யா தொடப்பக்கட்டை, முருகேஷ் தொடப்பக்கட்டை, மனோகர் தொடப்பக்கட்டை, மணி தொடப்பக்கட்டை என்று கத்தினான். துடப்பக்கட்டைன்னா ஸ்வீட் ஏஞ்சல்னு அர்த்தமா? இதோ பாருங்க, அர்ச்சனா எத்தனை கோபத்தோடு லெட்டர் போட்டிருக்கா. இந்த வார்த்தையை அவள் கிளப்பில் போய் சொல்ல அத்தனை பேரும் சிரித்து விட்டு துடப்பக்கட்டைனா ஸ்வீட் ஏஞ்சல்னு அர்த்தம் இல்ல, ப்ரூம் ஸ்டிக்னு அர்த்தம்னு சொல்லியிருக்காங்க. அவள் அழுது என் மீது கோபப்பட்டு லெட்டர் எழுதியிருக்கா. இனி நான் கடிதம் எழுத மாட்டேன்னு தீர்மானமா தெரிவிச்சிருக்கா. ஏண்டா சத்யா இப்படி செஞ்ச என்று கோபமும் ஆத்திரமாக பேசினான் ஹரிஸ். ஏற்கனவே சிவந்திருந்த அவன் முகம் இன்னமும் சிவந்து கிடந்தது. உடம்பும் கைகளும் பதறின. அதன் பின் சத்யா விளையாட்டிற்கு அப்படி சொன்னதாய் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். It's all for fun என்றும் சொன்னான் சத்யா. நண்பர்கள் ஹரிஸை சாந்தப்படுத்த முயன்றனர். அத்தனை பேரும் தாங்கள் விளையாடியதை அர்ச்சனாவிற்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தி மன்னிப்பும் கேட்டுக்கொண்டனர். மீண்டும் ஹரிஸ் அர்ச்சனா கடித தொடர்பு சுமூகமாக சுமூகமான பின்னரே ஹரிஸ் அவர்களோடு கலகலப்பாக பழகினான். எப்போதாவது நடந்த நிகழ்ச்சி, ஆனால் என்றும் அவர்களுக்குள் பசுமையாக பதிந்து போன நிகழ்ச்சி. அந்த ஹரிஸ் இப்போது வந்திருக்கிறான். ஒருவேளை அவர்கள் கல்யாணம் நிச்சயமாகி பத்திரிகை கொடுக்க வந்திருப்பானோ என்று யோசித்தான். அவனோடு படித்து பாஸாகி ஒன்றாக வெளியில் வந்து தங்களுக்கு இன்னும் வேலையே கிடைக்கவில்லை, அதற்குள் ஹரிஸ் மட்டும் கல்யாண பத்திரிகையை நீட்டப் போகிறான் என்றும் கூட யோசித்தான். இவன் ஒரு சின்ன பெருமூச்சோடு உடைமாற்றி தலைவாரி கொண்டு வெளியில் வர அம்மா நண்பனுக்கும் இவனுக்கும் ஸ்டூலில் காப்பி வைத்துவிட்டு பேசிக்கொண்டே உள்ளே போனாள். இன்று இவன் அவசரமாக இரண்டே வாயாக காப்பியை குடித்துவிட்டு வாடா போகலாம் என்றான். படி இறங்கிய போது அம்மா கேட்டாள், ராத்திரி சாப்பாட்டுக்கு வருவியா மாட்டியா, சொல்லிட்டு போடா என்று. மாட்டேன்மா, எல்லாரும் ஒன்னா வெளியில் ஹரிஸோடு சாப்பிட போறோம் என்றான். இவர்கள் போன போது ஹரிஸின் அறை நிறைந்திருந்தது. ஜெகன், முருகேஷ், மணி, சேகர், மனோகர் எல்லோரும் வந்திருந்தனர். இவன் உள்ளே நுழைந்ததும் ஓடிப்போய் ஹரிஸை சேர்த்து கட்டி கொண்டான். ஃபைன் ஃபைன் என்றபோது ஹரிஸும் உருகி போயிருந்தான். என்னடா மேரேஜ் இன்விடேஷன் கொண்டு வந்திருக்கியா என்று கேட்டான். அட எப்படி ஜோசியம் தெரிஞ்ச மாதிரி சொல்ற என்று சொன்னான். இதுக்கு ஜோசியம் வேற தெரியணுமா? இத்தனை நாள் எப்படி பொறுமையா இருந்தேங்கிறதே ஜோசியம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் என்றான் சத்யா.
அட நீ வேற சத்யா, எல்லாம் முடிச்சிருப்பான் அவன் என்றான் இன்னொரு நண்பன். சீச்சி என்று ஹரிஸ் முகம் சிவக்க நண்பர்கள் விடவில்லை. கல்யாணத்திற்கு இன்னும் பத்தே நாட்கள் தான் இருந்தன. காலேஜ் நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நாம் எல்லோரும் ஒன்றாக கூடியிருக்கோம். Let's all happy என்று செய்யலாம் என்று சொன்னான் சத்யா. நீ வர்றதுக்கு முன்னாலேயே நாங்கள் அதை தீர்மானம் பண்ணியாச்சு. அதனால மறுப்பு சொல்லாமல் நீ எங்க கூட வரணும் சத்யா என்றார்கள் நம் மற்ற நண்பர்கள். என்னை ஏண்டா அனாவசியமாய் கம்பல் பண்றீங்க? நான் எப்போ உங்க கூட வந்திருக்கேன் என்றான் சத்யா. இதை பாரு சத்யா, இந்த சின்ன விஷயத்துக்கே பிடிவாதம் பிடிச்சு சந்தோஷமான இந்த நேரத்தை ஏன் இறுக்கமாக்குற? உன்னை நாங்க குடம் குடமா குடிக்கவா சொல்றோம்? ஜஸ்ட் ஒரு பெக் விஸ்கி, அதுவும் கம்பெனிக்காக என்றான் மற்ற நண்பன். வரேன்டா, நான் வரமாட்டேன்னு சொல்லல, ஆனா எனக்கு ட்ரிங்க்ஸ் வேண்டாம், அம்மாவுக்கு தெரிஞ்சா கொன்னு போட்டுடுவாங்க என்றான் சத்யா. என்னடா நீ ஏதோ ஒன்னாம் கிளாஸ் பையன் மாதிரி பேசுற, இதெல்லாம் ஏன்டா அம்மா அப்பாவுக்கு தெரியணும், எப்படி தெரிய வரும் என்று கேட்டான் இன்னொரு நண்பன். ஒருவேளை வீட்டுக்கு போனதும் வாசனை தெரிந்து கண்டுபிடிச்சு விடுவாங்களோ என்றான் இன்னொரு நண்பன். ஜிஞ்சர் லெமன்னு சத்தியமா விஸ்கி இல்லைன்னு சாதிக்கணும்டா என்றான் இன்னொரு நண்பன். சி, அது கூடாதுடா என்றான் மற்றொருவன். டே சத்யா, உன் பேர் சத்தியமூர்த்தியா இருக்கலாம், அதற்காக பொய் சொல்லாத சத்தியசீலனாக இருக்கணும்லாம் முடியாதுடா. இவ்வளவு பேசுற நீ ஒரு பொய் கூட சொன்னதில்லையா சொல்லு என்றான் மற்றொருவன். பொய் சொன்னதில்லைன்னு நான் சொல்லல, நமக்கு ரொம்ப வேண்டியவங்க நெருங்கின மனுஷங்க கிட்ட சொல்லக்கூடாது, அவங்களிடம் இருந்து எதையும் மறைக்க கூடாதுன்னு தான் சொல்ல வரேன் என்றான் சத்யா. இதை பாரு சத்யா, நீ உனக்கு வேண்டியவங்க நெருங்கினவங்க கிட்ட நிஜம் சொல்றியா, எதையும் மறைக்காம வெளிப்படையா பேசுறியங்கிறதெல்லாம் உன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. இப்போ நான் சொல்றதெல்லாம் நீ எங்க கூட வரணும், கம்பெனி தரணும் என்பதுதான். என்ன ஹரிஸ் பேசாமல் இருக்க, கூப்பிட மாட்டியா அவன என்றான் நண்பன். சிரிப்பும் பேச்சும் அரட்டையுமாக எல்லோரும் தங்கள் கண்ணாடி கோப்பையின் மஞ்சள் திரவத்தை உறிஞ்சி சத்யா கையில் கோப்பைகளை வைத்து கொண்டு தயங்கினான். டே சத்யா, கல்பு இட்ரா என்றான். ஓ கமான், என்னடா நீ இவ்வளவு பஸ்ஸியா இருக்க என்றான் இன்னொருவன். அந்த விமர்சனங்களுக்கு பின்னர் மெல்ல உறிஞ்ச தொடங்கி தொண்டையில் தணலாய் இறங்கிய கசப்பை சகித்து கொண்டு நண்பர்களின் விடாத வற்புறுத்தல் காரணமாக இன்னொரு பெக் விஸ்கியும் குடித்து முடித்தான். இரண்டே பெக்கில் கண்கள் லேசாய் சொருகி வார்த்தைகள் கோவை கோர்வையற்று வெளிவர உடம்பு காற்றில் மிதக்கிற உணர்வில் வயிற்றை புரட்டத் தொடங்கிற்று. சாப்பாடு பிடிக்காத காரணத்தால் அளந்து சாப்பிட்டதாக பெயர் பண்ணிவிட்டு நண்பனின் தோளில் கை சாய்ந்து ஊன்றி தள்ளாடி நடையுடன் டாக்சியில் ஏறி வீட்டுக்கு வந்து சமாளித்து படியேறி கதவை தட்டிய போது மணி பத்தரையாகி இருந்தது. தங்கை யாமினி படித்து கொண்டிருப்பதை தெரிந்து கொண்டு சன்னமாய் வாசல் கதவை விரல் முட்டியால் தட்டினான். யார் என்றாள். யாமினி உள்ளே இருந்தவாறே குரல் கொடுக்க இவன் அம்மா எழுந்துவிடப் போகிறாளோ என்ற பயத்தில் நான்தான், கதவை திற என்று குளறினான் சத்யா.
யாமினி தான் எழுதிக் கொண்டிருந்த கல்லூரி நோட்டுப் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு கதவைத் திறந்தபோது தூக்கம் கலைந்து எழுந்து அம்மா பின்னாலேயே வர ஆரம்பித்தாள். உள்ளே நுழைந்த சத்யா அதற்கு மேல் வயிற்றுப் புரட்டலை தாங்குகிற சக்தியற்றவனாக கதவடியில் வாந்தி எடுத்தான். குபீரென்று எழுந்த விஸ்கி நெடி மூக்கைத் தாக்கியதும் அதிர்ந்து போனாள் அம்மா. அட பாவி, குடிச்சிட்டு வந்திருக்கியா என்று முகம் ஜவலிக்க கேட்டாள். முகம் முழுவதும் கோபமாக இருந்தாள் அம்மா. ஐயம் சாரிம்மா, நானே குளிக்கல. ஃப்ரெண்டு எல்லாருமா சேர்ந்து வற்புறுத்தி குளிக்க குளிக்க வச்சிட்டாங்க. இனிமே இன்னொரு தரம் குளிக்க மாட்டேன் என்று எதையும் மறைக்க விரும்பாத சத்யா சட்டென்று உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டான். அம்மா அவனை மன்னிக்க மறுத்து இரண்டு நாட்களுக்கு அப்புறமாக பேசாமல் மௌனமாகவே இருந்தாள். அத்தியாயம் ஒன்று இதோட நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.